அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க SPIRITUAL ASTRO HEALER Kalaiselvi பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நியூமராலஜி பத்தி தான் பார்க்க போறோம். 6, 15, 24ஆம் தேதி பிறந்தவங்களுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அப்பதான் உங்களுக்கு முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். என்கிட்ட ஜாதகமோ இல்லை நியூமராலஜி ஏதாவது பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. பொதுவாகவே ஆறாம் எண்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகங்க. இப்ப ஜாதகத்துல எப்படி சொல்றோம், அசுரகுரு தேவகுரு அப்படின்னு சொல்றோம். அது ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அசுரகுருவா வராரு. சுக்கிரன் அப்படின்னாவே பிரம்மாண்டம், ஒரு வளர்ச்சி, ஒரு அழகுன்னு சொல்லலாம். மென்மையானவங்களா, ரொம்ப அழகானவங்களா, புத்திசாலித்தனமான ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, ரொம்ப சாந்தமாகவும் நல்ல விவேகமாகவும் இருக்கக்கூடியவங்க தான் இந்த ஆறாம் எண்காரர்கள். மகாலட்சுமி அம்சம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வீட்டில் ஒரு குழந்தை வந்து ஆறாம் எண்காரர்கள் ஒருத்தர் பிறக்கிறாங்க, 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த வீடே ஐஸ்வர்யமாகும், ஐஸ்வர்ய யோகத்தை கொடுக்கும். அவங்களுடைய தாய் தந்தைக்கு பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே அதிகரிக்கும். ஒரு குழந்தை வந்து பெண் குழந்தையா இருந்தாலும் சரி ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு சுக்கிர திசை வருது அப்படின்னாவே நம்ம என்ன சொல்றோம், குழந்தைக்கு வந்தது அப்படின்னா பெத்தவங்களுக்கு தான் அது வந்து போய் சேரும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வளர்ச்சியை குறிக்கும். அதாவது அந்த குழந்தையோட பெற்றோர்களுக்கு வந்து அந்த வளர்ச்சியை குறிக்கும் அப்படின்னு சொல்றோம். ஜனகால ஜாதகத்துல நம்ம எடுத்து பார்க்கும்போது சுக்கிரன். ஆனால் சுக்கிரனே அவங்க ஜாதகத்துக்கு, ஜனகால ஜாதகத்துக்கு பாதகாதிபதியா மாரகாதிபதியா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அதை பார்த்தாதான் அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி போகும் அப்படின்றத நம்ம இன்னும் அக்யூரேட்டா சொல்லலாம். பொதுவாகவே சுக்கிரன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டீங்கன்னாவே வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். ஆடை ஆபரணத்துல வந்து ரொம்ப வந்து அவங்க கவனம் கொள்வாங்க. நீட்டா இருக்கணும், நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கணும், அழகா இருக்கணும். அடுத்தது மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், அந்த எண்ணங்களும் இவங்களுடைய மனதில் இருக்குங்க. மற்றவங்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க. இவங்க தன்னைத்தானே அழகுபடுத்திக்கணும்னு நினைப்பாங்க.
அழகு சார்ந்த பொருட்கள்லாம் வீட்டில் வச்சிருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், ஆறாம் எண்காரர்கள் வந்து அழகு சார்ந்த எல்லா பொருட்களுமே இவங்க வீட்டில் இருக்கும். இவங்களுடைய ஜாதகத்துல பார்க்கும்போது சுக்கிரன் எப்படி இருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்தா இன்னும் நம்ம அக்யூரேட்டா சொல்லலாம். இருந்தாலும் இவங்களுடைய எண்களை வச்சு நம்ம வந்து பலன் சொல்றோம். இவங்களுக்கு பெயரெண் கரெக்டா அமைஞ்சது அப்படின்னா இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு இவங்க போவாங்கங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம் இவங்களுக்கு. ஆனா இவங்க பெயரெண் வந்து கரெக்டா அமையணும். இவங்க டேட் ஆஃப் பர்த்துக்கு தகுந்த மாதிரி அமையணும். இவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எண்ணும் வந்து கூட்டினீங்கன்னா கூட்டு எண் வந்து நல்லபடியா அமைப்பா இருக்கணும். இருந்ததுன்னா தான் இவங்களோட வளர்ச்சி வந்து 40 வயதுக்கு மேல அசுர வளர்ச்சியா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு செல்போன், அதாவது மொபைல் நம்பரும் வந்து கரெக்டா அமைஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு 3 மாதத்திலே வந்து இவங்களுக்கு டெவலப்மெண்ட் நல்லா தெரியுங்க. வித்தியாசம் நல்லா தெரியும். ஒரு சில பேருக்கு இயல்பாவே அந்த ஃபோன் நம்பர் வந்து அந்த நம்பர் கிடைச்சிரும். அது கோடீஸ்வரங்களோட நம்பர் தான் கிடைக்கும். பல கோடிகள் வந்து பெறக்கூடிய அமைப்பு வந்து ஒரு சில செல்போன் நம்பருக்கு இருக்கு. அந்த எண் வந்து இவங்களுக்கு இயல்பாவே கிடைச்சிரும். ஏன்னா இவங்களுடைய கர்மா வந்து பாஸ்ட் கர்மா வந்து இப்போ ரெடியூஸ் ஆகும் இல்லைங்களா? அந்த பீரியட்ல இவங்க வளர்ச்சி வந்து இவங்களுக்கு அசுர வளர்ச்சியா இருக்கும். அதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த நம்பர் வந்து ஒரு உபயோகமா இருக்கும். அடுத்து வளர்ச்சி நோக்கி கொண்டு போற எண்ணா இருக்கும் இவங்களுடைய மொபைல் எண். அதே மாதிரி இவங்களுடைய சைன், இவங்களுடைய சிக்னேச்சர் வந்து கரெக்டானபடி டிகிரி வைஸ் கரெக்டா இருந்தது அப்படின்னா இவங்களுடைய யோகம் பிரம்மாண்டமான யோகம்னு சொல்லலாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபராகவும் இவங்க இருப்பாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு ஆறாம் எண்காரர்கள் இருந்தாவே போதும், அந்த குடும்பத்துல நல்லபடியா பார்த்துக்கிட்டு அவங்கள கரெக்டா கொண்டு போகக்கூடிய அமைப்பு அந்த ஆறாம் எண்காரர்கள் கிட்ட தாங்க இருக்கு. ஒரு ஆறாம் எண்காரர்கள் அங்க இருந்தாங்க அப்படின்னாவே வீடு சுபிக்ஷமா இருக்கும். ஒரு மங்களகரமான ஒரு வீடுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி மங்களகரமா இருக்கும் அந்த வீடு. ஒரு சக்தி வாய்ந்த அந்த குழந்தையா தான் பிறக்கும். அது ஆறாம் எண்ணில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு குழந்தையா தான் அவங்களுக்கு பிறந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனா அவங்களுக்கு கரெக்டானபடி பெயரெண் கரெக்டா அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை மிக பிரம்மாண்டமான ஒரு உயரத்துக்கு அவங்க போவாங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்க பாத்தீங்கன்னா சில பேருக்கு கஷ்டங்கள் வாழ்க்கையில வரும். ஏன்னா நிறைய விஷயங்கள் இப்ப நான் சொல்லிட்டு வரேன். நிறைய பேருக்கு எனக்கு இது நடக்கல, இந்த விஷயங்கள்லாம் நிறைய தடைப்படுது, இந்த விஷயம்லாம் எனக்கு இல்லை, என் வாழ்க்கையில நடக்கல அப்படின்னா உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல பிரச்சனையா இருக்கும். இல்ல உங்க டேட் ஆஃப் பர்த்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பெயர் அமைஞ்சிருக்காது. அந்த இடத்துல தடைப்படும் போது சில கஷ்டங்களும் மனவேதனைகளும் குழப்பங்களும் அவங்க குடும்பத்துக்கு கண்டிப்பா வரும். அவங்க குடும்பத்துல ஏன் வளர்ச்சி அடையல, நீங்க சொல்ற மாதிரி எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கலாம். தவறு இல்லை, அவங்க பெயரன் கரெக்டா இருக்காது.
அவங்களுடைய பிறந்த டேட் ஆஃப் பர்த் அமைப்பு தவறா இருக்கும். அதாவது 6ஆம் எண்ணில் பிறந்திருக்கலாம், கூட்டு எண் தவறா இருக்கும். ஆனால் அவங்க 35 வயசுக்கு மேலேயே அவங்க கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவாங்க. சில பேர் குழந்தையிலேருந்து கஷ்டப்படுற ஃபேமிலியில இருப்பாங்க. ஒரு 25 வயது, ஒரு 30 வயதுக்கு அப்புறமேல அவங்களோட வளர்ச்சி பயங்கரமான ஒரு வளர்ச்சியா இருக்கும். ஒரு நல்ல ஒரு பெண்மணியா இருந்தால் ஒரு நல்ல குடும்பத்துக்கு, ஒரு செல்வந்தரான குடும்பத்துக்கு வந்து அவங்க மருமகளை போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு மாப்பிள்ளையா இருந்தார் அப்படின்னா அதே மாதிரி அவங்க போகக்கூடிய மருமகனா போகக்கூடிய வீடு வந்து ஒரு உயர்ந்த ஒரு பதவியில, ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்துல அவங்க மாமனார் மாமியார் இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து அவங்களுக்கு இயல்பா இருக்கும். இவங்களுக்கு இயல்பாகவே பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கும். ஆனா ஆண்களா இருந்தா பெண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும், பெண்களா இருந்தா ஆண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப கவனம் ரொம்ப முக்கியம். ஏன்னா பழகக்கூடிய அமைப்பு வந்து நிறைய ஏமாற்றங்களையும் சில தோல்விகளையும் சந்திக்கக்கூடிய எண் தான் 6ஆம் எண். 5ஆம் எண்ணுக்கு இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். ஆனால் சில விஷயங்களை வந்து விட்டுட்டேன். அது வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் கொடுக்குறேன். நான் 5ஆம் எண்ணுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயமே நான் சொல்லணும். அது கடைசியாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த 6ஆம் எண்ணுக்கும் காதல் வரும், தோல்விகள் அதிகமாக இருக்கும், வெற்றிகள் சில பேருக்கு தான். அந்த வெற்றிகள் சில பேருக்கு எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பெயரின் அமைப்பு கரெக்டாக இருக்கும், அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் மூன்றையும் கூட்டினா அது சுபமா இருக்கும். அவங்களுடைய ஜனகால ஜாதகத்துல 5 குடையனும் 7 குடையனும் சம்பந்தப்பட்டிருப்பாங்க. 5னா மனசு, 7னா கலத்திரம், ரெண்டும் சம்பந்தப்பட்டு ரெண்டும் வந்து ரெண்டு கிரகமும் வந்து கூட்டா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, இல்ல சாரம் வாங்கக்கூடிய அமைப்பா இருக்கு, இல்ல சுபர்களுடைய பார்வை அங்க இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு லவ் மேரேஜ் நிச்சயமா நடக்கும். அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் விரும்பி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அது ஜாதகத்தை பார்க்கும்போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த எண்களை வச்சு சொல்லும் போது சில ஏமாற்றங்கள், சில குழப்பங்கள், சில மனவேதனைகள் இதெல்லாம் வந்து இந்த பெயரின் சரியா அமையல அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாம் வரும். இதெல்லாம் இவங்க ஃபேஸ் பண்ணி தான் வருவாங்க. அதே 6 அப்படின்னாவே சுக்கிரன் தாங்க. சுக்கிரன்னாவே பிரம்மாண்டம். இவங்க எந்த ஒரு செயல் எடுத்தாலுமே பிரம்மாண்டமா தான் யோசிப்பாங்க. சும்மா சாதாரண ஒரு சில்லற வியாபாரம் எல்லாம் யோசிக்க மாட்டாங்க. கோடி தான் யோசிப்பாங்க, லட்சத்துக்கெல்லாம் போக மாட்டாங்க. இந்த ஆறாம் எண்காரர்கள்லாம் குரோர்ஸ்ல தான் புழங்குவாங்க. அதை நோக்கி சிந்தனை வந்து அதிகமா இருக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகள் இவங்க மனதெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆனால் கண்டிப்பாக அதில் வெற்றியும் நிச்சயம் இவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு காலங்கள், ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரலாம் அவங்க வெயிட் பண்ணணும். ஏன்னா கர்மா தொலைக்கணும் அப்படின்னா, பூர்வ ஜென்ம கர்மா தொலைக்கணும்னா சில ஆண்டு காலம் இவங்க பொறுமையாக தான் இருக்கணும். சில பேருக்கு இயல்பாகவே சின்ன வயசுலேயே நல்ல பெயர் கிடைச்சிருது, அந்த எண் பெயர் எண் கரெக்டாக அமைஞ்சிருது. நிறைய பேருக்கு அது அமையறது இல்லை. அதனாலதான் வாழ்க்கையை இன்னும் தேடிக்கிட்டே இருக்காங்க. சில மன வாழ்க்கையும் போராட்டத்தை கொடுக்கும். டிவோர்ஸ்ல போய் முடியறதுக்கு உண்டான சான்சஸ் நிறையவே இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வந்து, மோதல்கள் வந்து, சிக்கல்கள் வந்து பிரியறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு எண்ணுக்கு உண்டான விஷயங்கள் லக்கி நம்பரும் அவங்களுக்கு உண்டான ஃப்ரெண்ட்லி நம்பரும் நான் சொல்லுவேன். அது வந்து ஷார்ட் வீடியோல கொடுக்கலான் இருக்கேன். என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் ரெகுலராக நான் வீடியோ போடும்போது நீங்கள் இதெல்லாம் பார்க்க முடியும். ஒரு புது விஷயத்தை நான் சொல்லலான் இருக்கேன். ஆனால் நிறைய விஷயத்தை நீங்கள் வந்து என்னோட வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அப்டேஷன் பண்ணிகிட்டே நான் வருவேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களோட எண் 6ஆம் எண்ணா கூட இருக்கலாம், 6, 15, 24 கூட இருக்கலாம். அதனால தான் இந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். அது மாதிரி சாதிக்கக்கூடிய எண்ணுன்னு சொல்லியிருக்கேன் 6ஆம் எண். பிரம்மாண்ட வளர்ச்சி, பிரம்மாண்ட சிந்தனை. ஒரு ப்ரொடியூசரா இருந்தால் அந்த 6ஆம் எண்காரர்களை ப்ரொடியூசரா இருப்பாங்க சினி ஃபீல்டில். ஒரு முதலீடு பண்றவங்களா தான் இருப்பாங்க. இண்டஸ்ட்ரீஸ், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வந்து நிர்வாகம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல கண்டிப்பா ஒரு 6ஆம் எண்காரர்கள் இருப்பாங்க. ஒரு பாலிடிக்ஸ்ல, பொலிட்டிக்கல் லைன்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா 6ஆம் எண்காரர்கள் இருப்பாங்க. அந்த இடத்துல பேச்சு திறமையும் முகப்பொலிவும் அந்த அழகும் மற்றவங்களை ஈர்க்கும். சினி ஃபீல்ட்லையும் அதிகமா இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன்னாவே சினி ஃபீல்டு. யூடியூப்லயும் இருப்பாங்க, பிரபலமா இருப்பாங்க, டிவிலேயே அதிகமாக வருவாங்க. ஆங்கரா வந்து கூட பெரிய ஹீரோயினா ஹீரோவா வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்ப சிவகார்த்திகேயன் வந்தார் இல்லைங்களா, ஆங்கரா தான் வந்தார் விஜய் டிவியில. ஆனா பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி வந்துருச்சு பாருங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி எண்கள் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால மீடியால வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வந்து இந்த 6ஆம் எண்காரர்களுக்கு இருக்குங்க. சினி ஃபீல்டா இருக்கட்டும், மீடியாவா இருக்கட்டும், பொலிட்டிக்கல் லைன்ல சரி, இண்டஸ்ட்ரீஸ் நான் சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்லயும் சரி, பிரம்மாண்டமான ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த இடத்துல 6ஆம் எண் இருக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க, மற்றவங்களுக்கு உதவியாகவும் இருப்பாங்க. இவங்களால முடிஞ்ச உதவிகள் மற்றவங்களுக்கு எப்பவுமே செய்துட்டு இருப்பாங்க. அப்ப அவங்களோட வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகப்படியான ஒரு விஸ்வரூப வளர்ச்சியா இருக்கும். ஆனா 6ஆம் எண்காரர்கள் வந்து மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நீங்க ஆண்களா இருந்தா பெண்களை வந்து மனைவியை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சுக்கிரன்னு சொல்லலாம், மனைவி தான். ஆனா அவங்கள நல்லபடியா கவனிச்சு அவங்கள கொண்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் ஆண்களுக்கு. பெண்களா இருந்தா அத்தைகள், உங்களுக்கு வந்து அத்தைகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து சந்தோஷப்படுத்துறது, அவங்கள வந்து எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போகிறது வர்றது, அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யறது உங்கள் அத்தைகளுக்கு, இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய வளர்ச்சி வந்து இன்னும் நல்லா அசுர வளர்ச்சி அடையும். கணவராக இருந்தால் மனைவியை நல்லபடியாக வச்சுக்கணும். அதே மனைவிகளாக இருந்தீங்கன்னா, ஒரு லேடிஸாக இருக்கீங்க ஆறாம்னா உங்கள் அத்தைகளை வந்து சந்தோஷப்படுத்தணும். உங்களால் முடிஞ்ச உதவி அத்தைகளுக்கு நீங்கள் செய்யலாம். செய்யும்போது உங்கள் வளர்ச்சி நல்லாயிருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அட்டகாசமாக இருக்கும். உங்கள் பெயர் எண் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கரெக்டாக இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மாத்துறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். சைனும் சரி, அது டிகிரி வைஸ் இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் லைஃப்ல ஷைன் பண்ண முடியும். அது வரைக்கும் போராட்டம், கஷ்டம், துன்பம், வீட்டில் சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை, காதல் தோல்வி, வீட்டில் பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பெயர் எண் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றது பார்த்துக்கோங்க. என்கிட்ட பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது அருகாமையில் இருக்காங்களா, நியூமராலஜிஸ்ட் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட முதல்ல போய் பார்த்துட்டு வாங்க. எப்படி இருக்கு அப்படின்றத நீங்கள் உங்களோட லைஃப்பை நீங்களே நிர்ணயம் பண்ணுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.